ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, எப்பவுமே உன் வாழ்க்கையில புயல் மட்டும்தான் வீசுது. எப்போது தென்றல் மாறி எனக்கு தாலாட்டு போல நல்ல நிகழ்வுகள் நடக்கும், எப்போது என் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து கடன் கஷ்டமெல்லாம் போய் நான் நல்லா வாழுவேன் என யோசனையோடும் வருத்தத்தோடும் நீ இருக்கிறது எனக்கு தெரியும். ஆனா உன்னை புரிஞ்சுக்காம உன்னை கெட்டவன் நினைச்சுக்கிட்டு உனக்கு கெடுதல் செய்வதற்காகவும் உனக்கு ஆபத்தை வரவழைப்பதற்காகவும் ஒரு சிலர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்போது அவர்களை தடுத்து நிறுத்தி உனக்கான நல்லதை செய்வதோடு நிறுத்தி விடாமல் அவர்களை தவறான வழியிலிருந்தும் நான் திருத்தப் போகிறேன். உனக்கு எப்போ எதை செய்யணும்னு எல்லாம் தெரிந்ததால் தான் இப்போது உனக்கான நல்லதை செய்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என் செல்லமே. இதுக்கு மேலும் உன்னை கஷ்டப்படுத்தவோ காலதாமதம் செய்யவோ கூடாதுன்னு தான் உன்னை நோக்கி உனக்கு நெருங்கி வரவிருந்த ஆபத்துகளை எல்லாம் தள்ளிவிட்டு உன்னை காப்பாற்ற நான் ஓடி வந்தேன். இப்போ உன்னை ஏமாத்துறவங்கெல்லாம் ஏமாந்து போக போறாங்க. நீ வச்ச அன்பு உண்மை, நீ அடுத்தவங்களை முழுசா நம்புனது உண்மை. ஆனா உன்னை ஏமாத்தி விட்டு உன்னை விட்டு விலகி போக நினைக்கிற உறவுகளை நான் விட்டு வைக்க மாட்டேன் என் செல்லமே. யாரோ உன்னை தெரியாம புரியாம பேசி பிரிஞ்சு போனவங்களே இப்போது உன்னை தேடி வந்து சேரக்கூடிய காலத்தில் உன்கிட்ட நல்லா பேசினவங்களும் பழகுனவங்களும் உனக்கு கெடுதல் செஞ்சுட்டு உனக்கு ஆபத்தை வரவழைச்சிட்டு உன்னை விட்டு விலகி போக முடியுமா என்ன? இதோ எல்லாவற்றிலும் இருந்து உன்னை காப்பாற்றவும் உனக்கு நல்லது செய்யவும் ஆபத்திலிருந்து உன்னை அவசரமாய் விடுவிக்கவும் இந்த வராகி தாய் நான் வந்துட்டேன். இனிமே நீ மகிழ்ச்சியாக இருக்க போற. உன்னுடைய சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வச்சு ஜெயித்து வைக்க காட்ட போது. சோதனைகளை நினைச்சு சோர்ந்து போக வேண்டாம். மன வலிமையோடு நீ இருந்தீனா எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தியை நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்லமே. நீ எதிர்பார்த்த இடமாற்றமும் மனமாற்றமும் உனக்குள்ள உண்டாகும். இத்தனை நாளா மனசுல தவிப்போட துடிச்சுக்கிட்டு இருந்த கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த உனக்கு மனதளவில் அமைதியை தரப்போகிறேன். உன் வாழ்க்கை உயர்வதற்கு ஏற்றாற் போல நல்ல விஷயங்களை செஞ்சு தரப்போறேன். நீ பெரிய மாற்றத்தை நோக்கி செல்ல சில நேரங்கள்ல வாழ்க்கை வலுக்கட்டாயமாக சில விஷயங்களை உனக்குள்ள திணிக்கும். அப்படி உன் வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்கள், நடக்கக்கூடிய விஷயங்கள் உனக்கு முதல்ல கஷ்டத்தை கொடுத்தாலும் அது உன்னை பயமுறுத்தினாலும் போற போக்குல காலாகாலத்துல அது நன்மைக்கு தான் நடந்தது என்பதை நீ உணர்ந்து கொள்வாய் என் செல்லமே.
இப்போதைக்கு உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள். நான் உனக்கு துணையாக இருக்கும் வரை எது நடந்தாலும் எதை பார்த்தாலும் எதை ஏற்றுக்கொள்ளாவும் நீ அஞ்சவே வேண்டாம். ஏன்னா கூடிய சீக்கிரமே உனக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். முதலில் நீதான் உன்னை மாற்றத்திற்கு தயார்படுத்திக்கணும். நீ நினைச்சது மாதிரியே நீ நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் உனக்கு வழிகாட்டுகிறேன் என் செல்லமே. தினமும் உனக்கு என் மேல வச்சிருக்க பக்தி அதிகமாகிக்கிட்டே போகுதுன்னு எனக்கு தெரியும். உன் பக்தியை கண்டு நானும் மெய்மறந்து மகிழ்ந்து போகிறேன். உன் வாழ்க்கையில இப்போ ஒரு நல்ல விஷயத்தை நடத்தணும்னு நான் முடிவெடுத்திருக்கிற நேரத்துல உனக்குன்னு ஒருத்தர் ஆபத்தை வரவழைக்க போகிறார் என்றால் அதை பார்த்துக்கிட்டு ஒரு அம்மாவாக என்னால் சும்மா இருக்க முடியுமா? இதோ உனக்கான நல்லது செய்யறதுக்காக ஓடி வந்துட்டேன். இப்போ நான் உன்னுடைய பிரச்சனைகளை போக்கி ஆபத்துகளை விலக்கி கஷ்டங்களை தீர்த்து உனக்கான நல்லதை செய்யும் போது, அம்மா தாயே, இதுக்காக தான் நான் இத்தனை நாளா காத்திருந்தேன்னு நீயே எனக்கு நன்றி சொல்லுவாய் என் செல்லமே. நீ எனக்கு நன்றி சொல்வதற்கான நேரமும் காலமும் நெருங்கி வரப்போகுது. இப்ப கூட நீ ஒரு ம மனசுக்குள்ள ஒரு விஷயத்தை யோசிக்கிறாய் தானே, அதைத்தான் உனக்கு நடத்தி தருவேன். தைரியமாக இரு. என்னதான் நான் உனக்கு ஆறுதல் சொன்னாலும், என்னதான் நல்லது நடக்க போகுதுன்னு உனக்கு குறி சொன்னாலுமே கூட, அடிக்கடி உன் மனசுல நீ எதையாவது யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருக்க. நல்லா பேசிக்கிட்டே இருக்க, நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்க, திடீர்னு எதையாவது யோசித்து சோகத்தில் மூழ்கி போய்விடுகிறாய். முதல்ல இந்த வராகி அம்மா என்னை முழுவதுமாக சரணாகதி அடைஞ்சு உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைச்சிட்டு நீ கவலை இல்லாமல் இருக்க பழகு. நீ என்கிட்ட ஒரு விஷயத்தை சொன்ன பிறகு அதை உனக்காக நான் சரி செய்யாமல் இருப்பேனா? உன் ஆள் மனசுல இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே எனக்கு தெரியும். அதுதானே உன் வாழ்க்கையை இப்படி துன்பமயமாக மாத்திடுச்சு. உன் நல்ல குணத்துக்கும் உன்னுடைய பிரார்த்தனைக்குமாக சேர்த்து பல நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நான் உருவாக்குறேன். நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே. நிச்சயமாக நீ நினைச்ச காரியத்தை உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு தர்றேன். நீ எதிர்பார்த்த சுபமங்களகரமான நல்ல காரியமும் உன் வீட்டில் சீக்கிரமே நடக்கும் என் செல்லமே. முன்னெல்லாம் நல்லா கலகலன்னு பேசுவ, மனசுல எதையுமே வச்சுக்காம ரொம்ப யதார்த்தமா நடந்துகிட்டு இருந்த. ஆனா இப்போது கவலைகளும் மனக்காயங்களும் கஷ்டங்களும் அதிகமாயிட்டதுனால உன்னுடைய பேச்சுவார்த்தைகள் குறைஞ்சு போயிடுச்சு. உன்னுடைய சூழ்நிலை தெரியாமல் யாரோ எதுவோ உன்னை பத்தி சொல்றாங்கன்னா அதற்காக நீ ஏன் கவலைப்படுகிறாய்?
யார் என்ன சொன்னாலும் நீ வருத்தப்படாத. உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டிய பொறுப்பை இந்த வராகி அம்மா நான் அல்லவா ஏற்றுக்கொண்டுள்ளேன். நீ என் மேல நம்பிக்கை வை. நிச்சயமாக உன்னை காப்பாத்தி உன்னை சுற்றி சூழ்ந்து தொடர்ந்து வரும் பிரச்சனைகளை எல்லாம் நான் விலக்கி வைக்கிறேன் என் செல்லமே. வாழ்க்கைங்கிறது மிகப்பெரிய விஷயங்கள் உனக்கு நடப்பதில் மட்டுமல்ல, சின்ன சின்ன சந்தோஷங்களை நீ எதிர்கொள்வதிலும் ஏற்றுக்கொள்வதிலும் கூட வாழ்க்கை இருக்கு. என்ன நல்லது நடந்தாலும் உடனே அதற்காக சந்தோஷப்படு. ஏதாவது ஒன்று தப்பாவோ கெட்டதாகவோ நடந்துருச்சுன்னா அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பையும் இந்த வராகி அம்மா என்கிட்ட விட்டுடு. என்னை தவிர வேறு யாரும் வேறு எதுவுமே உனக்கு நிரந்தரம் இல்லைங்கிறத புரிந்து கொள் என் செல்லமே. தேவையில்லாம நீ யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம இருந்தாலே ஏமாற்றங்கள் உன் வாழ்வில் வராது. உனக்கு உண்மையா இருப்பவர்களிடம் நீயும் உண்மையாகவே நடந்து கொள். அதுதான் உனக்கும் நல்லது, உன்னுடைய நட்புகளுக்கும் நல்லது. இன்னைக்கு நீ காசு பணம் சம்பாத்தியம் வருமானம்னு தேடுனினா நாளைக்கு எல்லாமே தானாக உன்னை தேடி வரும். இன்னைக்கு நீ எந்த அளவுக்கு கஷ்டப்படுறியோ, எந்த அளவுக்கு முழுசா முயற்சி செய்கிறியோ அதற்கான பலனை நிச்சயமாக உன் வாழ்வில் வரவழைப்பேன் என் செல்லமே. உன் உள்ளம் நல்லா இருக்கு, உன் மனசு சுத்தமா இருக்கு, உன்னுடைய சொல்லும் செயலும் சரியாக சிறப்பாக என் மேல் பக்தி கொண்ட விதத்தில் இருக்கும்போது உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்காமலா இருப்பேன். நீ எப்பவுமே யாரை பத்தியும் அதிகமாக யோசிக்காதே, கவலைப்படாதே. ஏன்னா அடுத்தவங்களை பத்தி யோசிக்கும் போது உன் மன அமைதிதான் பறி போகும். அதற்கு பதிலாக உன் வாழ்க்கையில நீ செய்ய வேண்டிய விஷயங்களையும் உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் யோசிச்சினா அதை முறைப்படுத்துவதற்கான சிந்தனை உனக்குள்ள வரும். உனக்கு நிறைய திறமைகளை நான் கொடுத்துருக்கேன். அது மட்டுமல்ல, நீ பேரும் புகழும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கு உண்டான வழிகளையும் இப்போது இந்த வராகி அம்மா நான் காட்ட போறேன். இனிமே உன்னுடைய லட்சியங்களில் மட்டும் நீ கவனம் செலுத்தி அதை அடைவதற்கு மட்டும் விடாமுயற்சியோட வேலை செய். நீ எதை அதிகம் விரும்புகிறாயோ அதுதான் உன்னை அதிகம் காயப்படுத்தும். அது பொருளா இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றின் மீதும் ஆசை வை, அளவு வை, அன்பு வை. ஆனா எல்லாமே ஒரு அளவோட இருந்தால்தான் எல்லாருக்குமே நல்லது என் தங்கமே. நீ இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கைய மாத்தவோ திருத்தவோ அழிக்கவோ முடியாது. ஆனா இனிமே வாழப்போகும் வாழ்க்கையை உனக்கானதாக நான் மாற்றி தருவேன். நீ இத்தனை நாள் வரைக்கும் கத்துக்கிட்ட பாடங்களை வச்சு இனிமே உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக வேலை செய். நீ தடமாற நினைச்சாலும் தடுமாறி போக நினைச்சாலும் உன்னை கைப்பிடித்து கரை சேர்த்து உன் வாழ்வில் வெற்றி பெற வைக்கதான் இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை யாரு குறை சொன்னாலும் குத்தம் சொன்னாலும் கண்டுகொள்ளாமல் கடந்து போ. அதை விட்டுட்டு யாரோ ஏதோ சொன்னாங்கன்றதுக்காக நீ வருத்தமடைந்து வேதனைப்படாதே என் செல்லமே.
ஏன்னா இங்க எல்லாருமே நல்லவங்களும் கிடையாது, எல்லாருமே கெட்டவங்களும் கிடையாது. அதே நேரத்துல அவங்க சொல்ற எல்லாமே உண்மையும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்பட வேண்டும்? ஒரு சிலர் உனக்கு சாதகமா பேசி உனக்கு பிடிச்ச விஷயங்களை எல்லாம் செய்யறது போல நடிச்சு நீ நினைக்கிறதுக்கெல்லாம் ஆமா ஆமான்னு சொல்லி அவங்க நினைக்கிற காரியத்தை சாதிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட ஆட்களிடம் கொஞ்சம் கவனமாகவே இரு. யாராவது உன்னை பாராட்டி பேசினாலோ அல்லது விமர்சனம் செய்தாலோ கொஞ்சம் கவனமாக இருந்து கொள். உன்னை யாரு குறை சொன்னாலும் அவங்க ஏதோ ஒரு விதத்துல உன்னை பார்த்து பயப்படுறாங்க, எங்க நீ அவங்கள விட நல்ல நிலைமைக்கு வந்துருவியோன்ற பொறாமப்படுறாங்கன்றதையும் புரிந்து கொள். விமர்சனமும் குறையும் எப்போதுமே உண்மையாக இருந்தால் சரி. ஆனா அது பொய்யாக இருக்கும்போது அதை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். உன் பலத்தை புரிந்து கொண்டு உன் திறமையையும் தைரியத்தையும் புரிந்து கொண்டு அதற்கேற்றாற் போல வெற்றியை உனக்கானதாக மாற்றிக்கொள். உன் பலவீனத்தை மறைய செய்துவிடு என் செல்லமே. நிச்சயமாக நீ ஜெயிப்ப. உன் வாழ்க்கையில உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து உன்னை காப்பாற்றி உனக்கு துணையாக நான் இருப்பேன்.